இது Thagaval Thuli விடுகதை பகுதி தொண்ணூற்றி ஒன்று. எவர் கையிலும் சிக்காத கல், எங்கும் விற்காத கல், அதிர்ந்தால் ஓடும் கல், அது என்ன கல்? விக்கல். குண்டு சட்டிக்குள்ள குதிரை ஓட்டுறான் அவன். யார் அவன்? கரண்டி. அடிக்காமல் திட்டாமல் கண்ணீரை வரவழைப்பாள் அவள். யார் அவள்? வெங்காயம். பாலிலே புழு நெளியுது, ஆனா பயமில்லாம சாப்பிடலாம். அது என்ன? பாயாசம். வளைந்து நெளிந்து செல்பவள், வழியெங்கும் தாகம் தீர்ப்பவள், அவள் யார்? ஆறு.